தலையா தெரியா ஓடி படி தலைவர் மாடு. அடுத்தபடி
கைத்தால கைத்தால தள்ளிங்கப்பா, தள்ளிங்க, கைத்தால வந்து கைத்தால தள்ளிங்க.
எந்திரிச்சு வருது. ஆ அற்புதம் வந்து பேத்தியா ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள். வெள்ளிக்காசு சூப்பரியா. மாடு வருதியா தள்ளியா. அடுத்தபடியாக மொழிப்பட்டி
மாடு வெற்றி பெற்றது.
ஆறுமுக மாடு. மாடு மாடு வருது மாடு கட்டியா கட்டிட்டா. இத்தனை பேர் கட்டுறியா? வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். ஆயிரத்தி ஒண்ணு சிவரா ஐநூத்தி ஒண்ணு ஜெயராமன் சார்பாக. சப்பாசியா. மாடு விரசு தள்ளி நிற்க. மாடு விரசா நிக்குது. ரொம்ப நேரமா கோபத்துல நிக்குது. ரொம்ப நேரம் கோபத்துல நிக்குது. ஏண்டா என்னையெல்லாம் வெள்ளல அவத்து மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
நிக்குது. அந்த பவர தட்டு கூட்டத்துல போயா.
வெற்றி பெற்ற சிறப்பு.
பாரதி வீரையா திருக்கலாம்பூர் மாடு பிடிக்க. ஆஹா, சிரிப்பின் சிகரமையா. இப்ப தலையா தெரியா. ஆள் தள்ளு, ஆள் தள்ளு. ஆஹா ஏ அப்பா, ஏ ஆஹா ஆஹா ஆஹா,
தம்பி உள்ள போகாத, தம்பி உள்ள போகாத. அருமையா,
அருமையான கட்டா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பேர சொல்லியா, பேர பேர சொல்லியா, பேர் சொல்லியா, பேர் சொல்லியா.
அடுத்த படம் அவுத்துருங்கப்பா, அவுத்துருங்கப்பா.
ஒரு சேலை ஒண்ணு இந்த மாட்டுக்கு.
ஏய் தம்பி உள்ள போகாத, தம்பி உள்ள போகாத. ஏய் கட்டாத, உள்ள போய் கட்டாதயா,
அப்படியா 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 அப்படியா. ஏ மாடு ஏ மாடு மாடு ஏ மாடு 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 வெட்டி விட்டுறது அப்படி சொல்லியா வருங்களுக்கு.
உள்ள போய் கட்டாத, உள்ள போய் கட்டாத. மாடு வெட்டி பெற்றது. மாடுகார புடிச்சிருப்பாங்கப்பா, புடிச்சிருப்பாங்க. மருகுது. வழி வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா. அருமைடா, மாடு விழுந்துருச்சு, மாடு விழுந்துருச்சு, விடுங்கப்பா.
மாடு ஆஹா, மாடு விழுந்துருச்சுப்பா.
மாடு விழுந்துருச்சு, மாடு விழுந்துருச்சு, விடுங்க விடுங்க.
ஏய் மாடு விழுந்துருச்சுப்பா, விடுங்கப்பா விடுங்க. மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை விடியா.
மாட்டை விடுங்க. பரிசு இல்ல, பரிசு இல்ல.
மாடு தமிழ்ல விழுந்துருச்சியா.
ம்
வாழ்த்துக்கள். விழுந்த மாட்டை பிடிக்கப்படாது. மாடு வரசான மாடியா.
ஒரு சில்வர் வாளி.
மளிகை சார்பாக ஒரு சேலை, இந்த மாட்டுக்கு ஒரு சேலை.
கவச்சார் கவச்சார்
அப்படி எந்திரிச்சு நிக்கமையா மாடுனா, மாடுனா அப்படி எந்திரிச்சு நிக்கணும்.
கப்பி உள்ள போ, அப்படியே உள்ள போகாத, உள்ள போகாத.
அப்படி உத உத நல்ல நிறைய பேரை உதவி பிடிக்கும். மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. இல்ல விழுந்துட்டா விழுந்துட்டா விழுந்துட்டா.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளி ஓஎஸ்சி வழங்கும் ஓஎஸ்சி வேலூர் வழங்கும் ஒரு வாள். அந்த பையனுக்கு ஒரு பரிசு கொடுங்கப்பா.
தெக்கூர் சிவலிங்க மாடு. அப்படி அப்படி மாடு வாயா, அப்படி போகணுயா மாடு.
வாயா
கூட்டத்துக்குள்ள போறியா?
மாடு வெட்டி விட்டது.
ஓவலிப்பட்டி தனவால் மாடு.
வெளியே வர
வேலு சேவை வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றதுயா, சிறப்பியா. ஆஹா, சந்திரன் அவர்களுடைய மாடு
கண்டுபிடி, வழி விடுங்கப்பா. வழி வழி விடுங்க, வழிய விடுங்க, வழிய விடுங்க. உள்ள வராத, வழிய விடுங்க.
ஓவலிப்பட்டி.
சின்ன கண்டுபிடியா, வழிய விடுங்கப்பா.
அது என்ன விவசாய நிக்குதா? வேல மேலச்சேரி
மாடு வெட்டி விட்டது.
வெற்றி பெற்ற மாடு. அப்பா பத்தி விட்டுருக்கப்பா, பத்திரமா. ஆஹா, பாய்தா பாய்தா மாடு பாய்தா மாடு பாய் மாடு வெற்றி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த குத்தவளுக்கு பரிசு வாங்கிட்டு போங்க. சிறப்பு சந்தோஷம். நினைவாக வெள்ளி காசு, வெள்ளி காசு ஒன்று. ஆஹா, மாடு வேற
ஒதுங்கிங்கப்பா. மாடு வெட்டி விட்டது.
அற்புதமான
போட்டு மாடு
ஒரு சேலை. ஈஸ்வரமலை உள்ளூர் மாடு. ஆஹா, மட்டை பறக்குதா? அப்படியா?
மாடு வெட்டி விட்டது.
சொக்க தங்கம். மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். காசு. அற்புதமான மாடு.
மாடு வெட்டி விட்டது.
அற்புத மாடு. மாடியா? சூப்பரியா, சூப்பரியா மாடா.
ஆளு மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. அரிசி மூடை சூப்பரியா. அண்ணா அரிசி மூடை தூக்கிட்டு போங்க.
மாடு வெட்டி விட்டது.
மாட்டை அவுக்காரியா கொஞ்ச நேரம் என்ன கமிட்டி என்ன சொல்ல முடியுறியா? மாட்டை அவுக்காரியா?
ஒரு மாட்டுக்கு நல்லா சாப்பிடலாம்.
வருகின்ற மாடு தெருக்கு தெற்கூர் முன்னழகிய முன்னழகிய மாடு, கோவில் மாடு. ஆயிரத்தி ஒண்ணு ஒண்ணு.
மாடு ரோப்போட வருது. மாடு வெட்டி விட்டது.
ரோப்போட வருது.
தயவு செய்து ரோப்போட ஆளா இருக்காதீங்க.
ரோப்போட அவுக்காதியாப்பா. ரோப்போட விட்டா பரிசு இல்ல, கோச்சிக்கப்படாது.
மாடு விடுங்க, கண்டுபிடி விடுங்கப்பா. பம்புது.
அத பம்ம பம்மல அது பாயுது, பம்மல பாயுது. காட்டிட்டாயா? ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் வாயா.
ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர்
ஏழாம் நம்பர் வாயா, ஏழாம் நம்பர் வாயா. சிறப்பு வேல் வெள்ளிக்காசு.
இந்தாங்கண்ணே.
சிண்டாவுக்கு உள்ள நின்று பிடிச்சா பரிசு இல்ல, விழா கமிட்டி சொல்லிட்டாங்க.
சிந்தாக்கு உள்ள போகாத, கமிட்டி சொன்னா மட்டும் உள்ள போ.
மணி சார்பா ஒரு குத்து விளக்கு, வேலு சார்பா வெள்ளிக்காசு, வெற்றிவேல் சார்பா வெள்ளிக்காசு.
கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்கப்பா. மாடு
ரெண்டாயிரத்தி ஒண்ணு பரிசு. அண்ணே எங்க மலையா பழனிசாமி என்ன மாடு அண்ணே.
பழனிசாமி மாடு பாச்ச மாடு பாச்ச மாடு
ஆஹா எங்க மலையா பாச்ச மாடு மலையா பழனிசாமி பேரு பெற்ற மலையா பழனிசாமியா அவருடைய புதல்வர்கள் வாழ்த்துக்கள்.
மாடு வெட்டி விட்டது. அந்த மாதிரி கழுத்துக்க சுத்தி வைக்க ரோப்ல,
ரோப்பு போட்டீங்கன்னா
கழுத்துக்க சுத்தி வை தம்பி, கழுத்துக்க சுத்தி வை ரோப்ப,
ரோப்பா விடுறா, ரோப்பா விடுறா. ஒரு சேலை ஒண்ணு.
கழுத்துக்க சுத்தி வை ரோப்ப,
ஈஸ்வர மலேசியா வழங்கும் ஒரு சேலை.
ரோப்பா விடு, ரோப்பா அவுத்துரு.
ரோப்ப சுத்தி வை தம்பி, ரோப்ப சுத்தி வை.
ஏ ரோப்பா அவுத்துறா. ஒரு சேலை ஒண்ணு.
அவுக்காத மாடு, அவுக்காத
ஏ ரோப்பா அவுத்துறியா? ரோப்பா அவுத்தாட்டா மாலை விற்கணும்.
மாட்டை கழுத்தை சுத்தி வை.
கழுத்துல சொல்லி விடியா. நம்ம கலாச்சாரமையா. அருமை பாரியா மாடு பாரியா.
அருமை அருமையா அருமை.
அடே அப்பா ஐயோ மாடு வெட்டி விட்டது. பரிசு சேலை ஒண்ணு, தட்டு ஒண்ணு. வாழ்த்துக்கள். நிக்கிறியா மாடு ஒண்ணும் பண்ணாத.
தம்பி சொன்ன மட்டும் உள்ள போ. ஏ உள்ள போகாத, மாடு பிடி உள்ள போகாத.
ஆ ஆ அதே அப்படி பார்த்து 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 பார்த்து.
ரெண்டு பேரும் வாழ்த்து, ரெண்டு பேரும் முடிச்சுட்டா பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
நூத்தி ஒன்பது. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அற்புதமான மாடு. ஆகா மண்ணு சார்பா ஒரு குத்தோலை கொண்டு வந்தேன். ஆகா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே வாழ்த்துக்கள். அண்ணே வேட்டியம்மன் கோவில் வாழ்த்துக்கள். டோக்கன் ஒண்ணு, டோக்கன் ஒண்ணு. மாடு விரசு, மாடு விரசு.
ஈஸ்வர மலேசியா வழங்கும் ஒரு இருநூறு ரூபாய் டோக்கன்.
டோக்கன் இருநூறு.
நீங்கள் மளிகை கடைக்கு சென்று உங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம்.
பகுதி கால. ஆஹா ஆ சூப்பர். ஓ அல்லா மாஷல்லா. மாடு வெற்றி பெற்றது. ஓ அல்லா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
போகாத, சொன்ன மட்டும் உள்ள போ, உள்ள போகாத.
டேய் வாடி வாசல், டேய் டேய் சிண்டாவுக்கு அங்கிட்டு போயா.
மாடு
அடுத்தபடியா பேர் என்னையா? மாட்டு எந்த ஊரியா?
இருநூறு ரூபாய் டோக்கன்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏ புடியா இப்ப புடியா.
மாடு வெட்டி விட்டது.
ஏகே ஃபார்ட்டி செவன் இருநூறு. ஒரு ஆயிரம். ஆஹா வேலுத்தேவர் நினைவாக ஒரு வெள்ளிக்காசு.
மாடு வெட்டி விட்டது.
வெள்ளிக்காசு வாங்கிக்க. சிறப்பு மாடு சிறப்பு.
எங்க
விடுங்க விடுங்கப்பா விடுங்கப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. மாடு விடுங்க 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 விடுங்க.
சிண்டா விட்டு தள்ளி போய் பிடிக்கணும். பொங்கல் வாழ்த்துக்கள்ரா.
ரெண்டு ஊரே கட்டியாச்சு. விடுங்க விடுங்க.
நீங்க சிண்டாவுக்கு உள்ள குடிச்சீங்க, நீங்க வந்து சிண்டாவுக்கு உள்ள குடிச்சீங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள். சிண்டாக்கு வெளியில வா, உள்ள போகாத.
ஏ மாடு அவுக்கிறவன் உஷாரா அவரு, மாடு அவுக்கிறவன் உஷாரா அவரு. மாடு வெரசு வஞ்சினிப்பட்டி மருதம்பலம் குரூப்ஸ். மாட்டை பிடிச்சா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு கோவில் மாடு. ஆத்தா ஏண்டா அப்படி?
மாடு ரோப்போட வருது, ஒதுக்கியா.
ஏ மாடு ரோப்போட வரப்போகுது. மாடு
ரோப்பு அவங்க உள்ள வச்சுக்கயா.
ஏ கம்பெனியா மாடு அவருங்கடா. அவருப்பா அவருப்பா சீக்கிரம் அவருப்பா. ஏ தள்ளியா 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 சாமி போயிரு சாமி, சீமா போயிரு, அப்படியே பத்திரமா போயிரு சாமி. ஆஹா தூக்கி
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. பெரிய மாடியா பெரிய மாடியா பெரிய மாடியா. Super super super.
காலவே விட்டுறாம ரெண்டு கம்பு நத்தி பாம
மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சிந்தாவுக்கு அங்கிட்டு நிக்கணும். தெற்கூர் டிராக்டர் முருகன் மாடு ஐநூத்தி ஒண்ணு. தெற்கூர் டிராக்டர் முருகன் மாடு ஐநூத்தி ஒண்ணு. சூப்பரான மாடு. தெற்கூர் டிராக்டர் முருகன் மாடு. ஒரு வெற்றி வழங்கும் வெள்ளி காசு, ஒரு குத்து விளக்கு.
மாடு ரோப்போட
ஆட நுப்பாட்டுனாரு புலி உருவிருச்சு ரோப்பு.
ரோப்பு அவுத்த உள்ள மாடு அவுக்கூடாதுங்க.
நாங்க ஐயா கமிட்டி மேல சொல்றோம்யா, கமிட்டி சொல்றோம்யா, அப்படியா மீறி நம்ம தானேயா. சூப்பர் சூப்பர் தம்பி, இது வரைக்கும் ரோப்போட வந்துட்டா அடுத்த மாடு வரியா. அங்க நிக்கிறது நம்ம பிள்ளையா,
எல்லாமே நம்ம ஆளுங்க. காயில காலில் பிடிச்சா நிக்கிறது.
அங்க நிக்கிறது எங்க பிள்ளைய. வஞ்சினி மருது பேரு மருது மருது இந்த வருது. ஐநூத்தி ஒண்ணு பரிசு. மருது இந்த வர போகுது பாரு. இந்த வருது மருது வருதுயா, மருது வருது. அதே குமாரவட்டி கண்ணி கண்ணுசாமி ஆயிரம் ரூபாய் பரிசு. மணி சார்பா ஒரு குத்து விளக்கு, ஒரு வெள்ளி காசு. ஆத்துக்காடு வெற்றிவேல் சார்பா ஒரு கப்ப சிறப்பு சிறப்பு. பாய்
மாட்டுக்கார தேடுதுப்பா, மாட்டுக்காரல தேடுது. அது மாட்டுக்காரல தேடுது.
மாடு பாயுது மாடு பாயுது மாடு பாயுது.
மாடு வெட்டி விட்டது.
குத்துறேன் குத்துறேன். மாட்டு போயிரு, மாடு கட்ட போறேன். காசு இருக்கிறேன் வாங்கி கேட்க. மாட்டை புடியா, மாடு சுத்தியா சுத்தியா சுத்தியா.
இரு சுத்தியா.
வெரசான மாடியா சுத்தியா சுத்தியா. ஏய் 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 மாடு அற்புதம்யா. அப்படி இருக்கலையா மாடு. வாயா வாயா வாயா.
அவங்க கட்டி வைக்க
வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
அட வாங்கடா, தட்டை வாங்கிட்டு போகடா. இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு ஒரு ஆள் வாங்கிக்க. ஆஹா, அடுத்த சீட்டு அமிர்ந்து போகுது. அண்ணே பரிசை வாங்கிட்டு போனேன்.
மாடு வெட்டி விட்டது.
வெள்ளி காசு இருக்கு. மாங்குடி பேனாரினா முருகன் மாடு.
உள்ள போகாத, உள்ள போகாத.
அப்படி போகிற மாடு. ஒரு குத்து விளக்கு.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது. சிறப்பு. அப்படி போகணும், சேட்டவனா போகணும்.
மாடு வெட்டி விட்டது.
வாப்பா மாட்டுக்கார பரிசை வாங்கிட்டு போக.
உள்ள போகாத, உள்ள போகாத.
இதுதான்டா.
கமிட்டி சொன்னா மட்டும் உள்ள போ. உள்ள போகாத.
ஆ அப்படி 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 பா அப்படி.
ஏய் உள்ள போ. யார் அது? மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி மாடு. அற்புதம். நின்று திரும்புது. சீனாமணி இல்ல இல்ல தொட்டியத்து சின்னையா கோவில் கால. அண்ணா கொஞ்சம் லேட்டா வரீங்க. பரிசு வேலு தேவர் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு. வெற்றிவேல் வெள்ளி வெட்டி காசு. வெற்றிவேல் வெள்ளிக்காசு இருக்கு உள்ள கிடக்கு. அண்ணே மாட்டை மெதுவா இருக்க. நெருக்குப்பை சி மணி தொட்டியத்து சின்னையா கோவில் கால. சாமி டேய் எல்லாம் ஒரு கொலை விடுங்கம்மா. கொலை தொட்டியத்து சின்னையா வர்றாரு. வேலு சேர்வ சார்பாக ஒரு வெட்டி வெள்ளிக்காசு. வெற்றிவேல் சார்பாக வெள்ளி வெள்ளிக்காசு. ஆகா ஆகா, அற்புதமான மாடியா.
மாடு கையோட போகுது.
மாட்டுக்காரர வாயா. ஆகா, ஏய் பரிசு வாங்கிட்டு போ, பரிசை வாங்கிட்டு போ.
ஒரு ஆளு கட்டு.
வாழ்த்துக்கள்.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி மாடு.
ரோப்பட தெளிக்க, ரோப்பட ஒதுக்க.
கொஞ்சம் கமிட்டி என்னையா சொல்ற? விரட்டியா வெளியே வந்து
பழனியம்மன் வழங்கும் குத்துவிளக்கு.
பழனியப்ப வழங்கு குத்து விளக்கு. வெள்ளி காசு. வெற்றிவேல் வழங்கு வெள்ளி காசு. பத்தாயிரம் மாட்டுக்காரர். ஆஹா சிறப்புயா. பக்குவமா அவரியா.
பக்கம் மெதுவா வருங்க, மெதுவா வருங்க.
ஜெயராமன் சார்பா ஐநூறு. பக்குவமா அவரியோ. ஆஹா
ஒதுங்க, ஒதுங்க. கட்டாத, உள்ளவே கட்டு. கட்டாத.
பயங்கரமா பையா சூப்பரா சூப்பரா மாடு.
ஒதுங்க, ஒதுங்க. அருமையான கட்டுறா. மாடு கட்டப்பட்டது. ஏ மத்தால் போடாத, மத்தால் போடாத, மரம் போடாத. ஏ போடாத, போடாத. ஏழாம் நம்பர் ஓகேப்பா.
ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர்.
ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர்.
மாடு மாடு புடிமாடு. ஏழாம் நம்பர் பட்டி ரவி மாடு.
மாடு வெட்டி விட்டது.
பட்டி ரவி மாடு. தட்டப்படியா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆத்திக்காடு வெற்றிவேல் சார்பாக வெள்ளி காசு. அண்ணா என்னங்க, ஆத்திக்காடு வெற்றிவேல் சார்பாக ஒரு வெள்ளி காசு. செல்லியம்பட்டி மாடுப்பா, பாலு பிரதர்ஸ் மாடு. எவ்வளவு பெரிய மாடா இருந்தாலும் கட்டுறான் நம்மால். அதுக்கு அஞ்சவே மாட்டிக்கிறான், அஞ்சவே மாட்டிக்கிறான்.
உள்ள போகாத, உள்ள போகாத, ஏ உள்ள போகாத, ஏ உள்ள போகாத,
ஏ டேய் டேய் உள்ள போடா, சின்ன கடை போடா, போகாத, அத சின்ன கடை போகாதீங்க, அத சின்ன கடை போகாத, ஏ உள்ள போகாதீங்க.
உள்ள போகாத.
டேய் வா, அற்புதமான அற்புதமான மா
மாடு மறையுது, மாடு மறையுது.
பர்றா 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 பர்றா, கீழே வர்றா, கீழே வர்றா, கீழே வர்றா.
ஒதுங்க.
யாரு மாடு வருது? மாடு வருது, மாடு வருது. ஏ சின்ன இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
மாட்டுக்கு பரிசு, மாட்டுக்காருக்கு தான் பரிசு, மாட்டுக்காருக்கு தான் பரிசு. மாடுபிடி வீரருக்கு பரிசு இல்ல.
மாடு வெட்டி போகுது, மாடு வரல, மாடு கட்டு. ஒதுங்க, ஒதுங்க, ஒதுங்க.
ஏ மாட்டக, ஏ மாடு வந்து, டேய் நான் தான் போக சொல்லிட்டோம்ல. ஏ மாட்டு, ஆனா முத்து மரியா மறுத்து விரசு பத்து
போன மாடு திரும்பி வருது.
சிக்க நிப்பாட்டிட்டியா. அடு அடுத்தபடியாக
மாடு குடிங்க, வழியா உள்ள போகாத. ஆறாது, வழியா வழியா வழியா.
நிறைய இருக்கிற மாடு அற்புதமான மஞ்சள்லையா. அடுத்து திருக்களம்பூர் முல்லைமங்கலம் சண்முக மாடு ஈஸ்வரி மாடு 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 வெளியில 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 போடா, சிந்தா வெளியில போங்க.
ஏ உள்ள போகாத, ஏ வழியா வழியா உள்ள போகாத. பரிசு இல்ல, பரிசு இல்லையா?
பரிசு இல்ல, பரிசு இல்ல, விட்டுருங்க. மாட்டுக்காரவா இப்படி சொல்லுங்க. ஏ மாடு வருதியா? மாடு பாய் ஆடு வெட்டியது, வெற்றி பெற்று மாடு வெட்டி. ஏ போயிட்டா துண்ட வாங்கிட்டு போல. கருப்பு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வந்தது.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். கமிட்டி வஞ்சிரிப்பட்டி ஊர் அம்பலம். ஆஹா,
கைத்தால கைத்தால வழியா, கைத்தால வழியா, கைத்தால தள்ளிக்க.
வெரசான மாடு ஏங்க அப்படி பரிசு வாங்கிக்கங்க. வெற்றிவேல் சார்பா ஒரு வெள்ளி காசு. ஈஸ்வரி மளிகை கடை சார்பா டோக்கன்.
மாடு வருது.
மாடு வந்து மாட்டு அற்புதமான மாடியா, அற்புதமான மாடியா.
சிறப்பு, சந்தோஷம்.
மாடு விட உள்ள போங்க, உள்ள போங்க. விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா. மாட்டுக்கு வழிய விடுங்க.
ஏ
ஏ மாட்டுக்கு வழிய விடுங்க. பரிசு இல்ல,
பரிசு இல்ல.
மாட்டுக்கு வழிய விடுங்க. பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
நீங்க திருந்தாவுக்கு உள்ள வந்து
மாட்டுக்கு வழிய விடு.
மாட்டு வழி சுத்து மாட்டுக்காரர் தேடுது, அது மாட்டுக்காரர் தேடுது.
எப்படியா மாட்டுக்கு பரிசு இல்ல, வழிய விடுங்க.
வேங்கன்பட்டி சக்திவேல் வேங்கை வேங்கை கடல் டைப் வேங்கை மாடு வெரசு அப்படி ஒதுக்கணும்டா. அப்படி மாடு ஒதுக்கணும் ஆளுகளை.
மாடு வெற்றி பெற்றது.
நாங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, மாடு சொன்னா கேட்பாங்க. பாப்பாம்பட்டி கவனம் கூட்டத்துல வருவாரு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி மாடு. அற்புதமான மஞ்சள். வாயா மாட்டுக்கார வாயா. வெற்றி பெற்றது மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. வாங்க வாங்கிக்க.
அந்த நிக்கிற ஒதுங்க பாத.
சிறப்பு சிறப்பு. ரெண்டு பேரும் வர்றீங்க.
மாடு கைத்தல வருது.
அற்புதமான மாடியா விட்டுட்டீங்க ஐயா. இது புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் சீகப்பட்டி எம்ஆர் கப்.
மாடு பாயுது, மாடு பாயுது, தெளிங்க. மாடு விளையாடுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி மாடு. வாழ்த்துக்கள். மாடு ஒரு டோக்கன் ஒண்ணு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.